கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை, அதாவது மக்கெதோனியா நாட்டு சபையை குறித்து பவுல் எழுதும்போது உள்ள நிருபத்தில் உள்ளது. அது என்ன போட்டு பார்க்கணும்னா, அவங்க அதிக ஒரு சபை இருக்குது, ஒரு தேவன் அறிஞ்ச சபை, ஒரு தேவன் அறிஞ்ச ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க தரித்திரம், பயங்கர கொடிய வேதனையிலும் தரித்திரம் இருக்கும்போது கூட உதார்த்தமாக கொடுத்தாங்களாம். தேவனுடைய காரியங்களுக்கு, தேவன் விரும்புகிற காரியங்களுக்கு அதிகமாக கொடுத்தாங்களாம். நம்ம நம்ம வாழ்க்கையில அநேக காணிக்கை விஷயத்துலயோ எதுலையா நம்ம வந்து ஆஹ் உண்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். நானும் உண்மை இல்லாத காலங்கள் உண்டு, உண்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாம் மன்னிப்பு கேட்போம். கேட்டுட்டு காணிக்கையை நம்ம கொடுக்கணும். காணிக்கைன்னா தேவனுக்கு ஒரு தேவனுக்கு தேவன் விரும்புகிற கொடுக்கறது. அது யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? வியாதியா இருப்பாங்க, ஒவ்வொரு கஷ்டத்தை நம்மளை சுற்றி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு எல்லாம் ஏன்னா கத்து ஏழைக்கு இறங்கும் கர்த்தருக்கு கடன் கொடுக்குற எதுன்னு சொல்லுது. அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எந்த விளம்பரம் இல்லாம அதை கொடுக்கலாம். நம்முடைய ஆஹ் அந்த கொடுக்கலாம். அதே மாதிரி கர்த்தருடைய காரியத்திலையுமே நம்ம கொடுக்கலாம். சபைகள் ஒரே சபையில் காணி கொடுக்குறது அது ஒருத்தருடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கு. ஆனா எவ்வளோ சுத்தி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருளாதாரத்தை தா பின்தங்கிய சபைகள் அங்கங்கே இருக்கும். ஸோ அந்த ச சபைகளையும் கொஞ்சம் திடப்படுத்தலாம். சில சபையில் ஆள் இருக்க ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, கரண்ட் பில்லோடு கட்ட காசு இல்லாமல் இருப்பாங்க. அது எங்கே நீங்கள் போகாத சபையாக இருக்கலாம். ஆனால் அந்த சபைகளுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம். நான் அப்படியே அப்போ அந்த சபை மறுபடியும் நிற்கும், கால் ஊன்றி நிற்கும். இந்த மாதிரி சபைகளை திடப்படுத்த காணி கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களுக்கு, வியாதியாக இருக்கிறவங்களுக்கோ இல்லை மற்றபடி எந்த ஒரு காரியத்துக்கவங்களுக்கோ நம்ம கொடுப்போமானால் நம்மளுக்கு நம்மளுடைய நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறது. நம்ம இப்போ ஒரு சின்ன ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்போம், ஒரு இருபத்தாயிரம் சம்பாதிச்சிருந்தாலுமே நமக்கு நம்ம செலவே கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே அதில் ஒரு சின்ன பார்ட் எடுத்து நம்ம கொடுப்போமானால் கண்டிப்பாக அது கர்த்தர் விரும்புகிறாகும். கண்டி கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பூமியிலும் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்க்கை போய் தருவார். நம்ம இதுக்கு முன்னே இப்படி செய்யாமல் இருந்தால் கூட இன்னைக்கு இந்த வேலைகளை மன்னிப்பு கேட்போம். இனி வரும் நாட்களில் நம்ம ஏதாவது நம்ம சுற்றி இருக்க ஏதாவது சிறுமியானவங்க, நம்மளும் சிறுமியானவங்க தான், நம்மளோட சிறுமியானவங்க இருப்பாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஹெல்ப்போ அந்த ஹெல்ப்பு கரெக்டாக சின்ன சின்ன ஹெல்ப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி நூறுரூவா சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட அதுவும் பெரிய ஒரு இதுதான். ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கொடுப்போம். தேவனுடைய சபைகள் நலிந்து போன அநேக சபைகள் இருக்கும். நலிந்து போன ஊழியர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஊழியர்கள் ஊழியத்து மொத்தமோ ஏதோ இல்லை ரொம்ப தெரிஞ்சாங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. நம்மளா கொண்டு அந்த மாதிரி எங்கேயா இருந்தால் கொடுங்க. கர்த்தரை சார்ந்த காரியங்களுக்கு, அதாவது சபை சார்ந்த காரியங்களுக்கோ இந்த மாதிரி மற்ற மக்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உங்களுக்கு கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தருவார், பூமிக்கான ஆசீர்வாதம் தருவார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் நீங்கள் ஆயத்தப்படுவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்க பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.